நாகப்பட்டினம் நகராட்சியில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பணியாற்றி வருகின்றனர். அவர்களுக்கு மாதந்தோறும் சம்பளம் பத்தாம் தேதி வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஜூலை மாதத்திற்கான சம்பளத் தொகை இதுவரை வழங்காததை கண்டித்து திடீரென வேலையை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது மாதந்தோறும் பத்தாம் தேதி சம்பளம் வழங்கிட வேண்டும், மாதத்திற்கு முப்பது நாளும் வேலை பார்த்தாலும் இருபத்தைந்து முதல் இருபத்தி ஏழு நாட்களுக்கான சம்பளம் மட்டுமே வழங்க உள்ளதாகவும் இஎஸ்ஐ பிஎஃப் பிடிப்பதற்கான கணக்கு எண்ணை பாதி பணியாளர்களுக்கு வழங்கவில்லை எனவும் குற்றம் சாட்டினர். நாகப்பட்டினம் மாவட்டத்திலிருந்து திருத்துறைப்பூண்டி வழியாக தூத்துக்குடி செல்லக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலையில் சீராவட்டம் பாலம் அருகே வைக்கப்பட்டிருந்த இருநூறு கிலோ எடை கொண்ட கனத்த பெயர் பலகை அண்மையில் நடைபெற்ற விபத்தால் சேதமடைந்து கீழே விழுந்த நிலையில் இதனை பராமரிக்காமல் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் கயிறுகளை கொண்டு அருகில் உள்ள இரும்பு கம்பியில் கட்டி நிற்க வைத்துள்ள நிலையில் அவ்வப்போது பலத்த காற்று வீசும்போது பெயர் பலகை ஆடி வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் அருகே பேருந்து நிலையம் உள்ளதால் எப்போது வேண்டுமானாலும் அங்கு பேருந்துக்காக காத்திருக்கும் பயணிகள் தலையில் விழலாம் என்று அச்சமடைந்துள்ளனர். எனவே சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் உடனடியாக ஆய்வு செய்து அதனை அகற்றிவிட்டு புதிய பெயர் பலகை வைக்க வேண்டும் என்று பொதுமக்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள மீமிசல் பகுதியில் சன்னதி தெருப்பகுதியில் கிராமத்திற்கு சொந்தமான குளம் ஒன்று உள்ளது. அந்த குளத்தை தனிநபர் ஒருவர் ஆக்கிரமிப்பு செய்து வேலி அமைத்துள்ளார். அந்த வேலியை அப்புறப்படுத்திவிட்டு அதன் வழியாக குளக்கரைக்கு செல்வதற்கு வழிகேட்டு கிராமத்தினர் போராடி வந்த நிலையில் வழியில்லை என்று கூறியதால் கிராமத்தினர் சென்னை கன்னியாகுமரி கிழக்கு கடற்கரை சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அதன் பிறகு அங்கு வந்த வருவாய்த்துறையினரும் கோட்டைப்பட்டினம் காவல்துறை கண்காணிப்பாளர் கௌதமன் மற்றும் அதிகாரிகள் போராட்டம் நடத்தியவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி பின்பு ஆக்கிரமிப்பு செய்த இந்த வேலிகளை பிரித்து குளத்திற்கு வழிவிட்டு சென்றனர். கடலூர் கம்மியம்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் பூச்சி என்ற மூர்த்தியை கம்மியம்பேட்டை ஐயனார் கோவில் அருகே சில மர்ம நபர்கள் சரமாரியாக தாக்கியதில் படுகாயமடைந்து கடலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பூச்சி என்கிற மூர்த்தி மீது பல வழக்குகள் உள்ள நிலையில் மூர்த்தி தாக்கப்பட்ட காரணம் குறித்து கடலூர் துணை காவல் கண்காணிப்பாளர் பிரபு மற்றும் திருப்பாதிரிப்புலியூரில் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மதுபோதையில் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் இந்த தாக்குதல் முன் விரோதம் காரணமா என்ற கோணத்தில் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். கிருஷ்ணகிரியில் உள்ள அரசு தலைமை மருத்துவமனையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் அவசர சிகிச்சை மையம் ஏற்படுத்த வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகத்திற்கும் தமிழக சட்டப்பேரவை குழுவிற்கும் கோரிக்கை மனுவினை சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நலச்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் மனு ஒன்றை அளித்திருந்தார். இந்த மனுவில் பரிசீலிக்கும் வகையில் கிருஷ்ணகிரி நகரில் உள்ள அரசு மருத்துவமனையில் இருபத்தி நான்கு மணி நேர சிகிச்சை பிரிவு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மூலமாக நடத்திட பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இதற்கு நன்றி தெரிவித்துள்ள பொதுமக்களின் நலன் கருதி கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனை இருபத்தி நான்கு மணி நேரமும் அவசர சிகிச்சை பிரிவு செயல்படும் என்று அறிவித்த தமிழக சட்டமன்ற குழுவிற்கு மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயுக்கும் பொதுமக்கள் சார்பாக டாக்டர் சந்திரமோகன் தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் முருகப்பெருமானின் பிரசித்தி பெற்ற ஐந்து படை திருக்கோவிலாகும். இந்த திருக்கோவிலில் தினம்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனத்திற்கு மலை கோவிலுக்கு வருகின்றனர். அப்படி வரும் பக்தர்கள் நேர்த்திக்கடனாக பணம், நகை ஆகியவற்றை உண்டியலில் காணிக்கையாக செலுத்துகின்றனர். இதனை தற்போது எண்ணுவதற்காக இந்து சமய அறநிலையத்துறை அனுமதி பெற்று திருத்தணி முருகன் கோவில் நிர்வாகம் மலைக்கோவிலில் உள்ள வசந்த மண்டபத்தில் திருக்கோவில் இணை ஆணையர் செயல் அலுவலர் ரமணி, அறங்காவலர் குழு தலைவர் ஸ்ரீதரன் தலைமையில் திருக்கோவில் பணியாளர்கள், தற்காலிக பணியாளர்கள், தன்னார்வலர்கள் என அனைவரும் உண்டியல் பணம் எண்ணும் பணியினை மேற்கொண்டனர். ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகைக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் இன்று சிறப்பு முகாம்கள் நடைபெறுவதாக கூறி சமூக வலைதளங்களில் நேற்று முதல் தகவல் பரவி வந்த நிலையில் இன்று காலை முதல் மதுரை, அலங்காநல்லூர், சோழவந்தான், வாடிப்பட்டி, திருமங்கலம், கள்ளிக்குடி, மேலூர், உசிலம்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான பெண்கள் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வருகை தந்து ஏமாற்றத்துடன் காத்திருந்தனர். அதிகாரிகளின் அலட்சியத்தால் பெண்கள் அலைக்கழிக்கப்படுவதாக குற்றம் சாட்டினார்கள். தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் சாரல் திருவிழா நேற்று தொடங்கி நடந்து வருகிறது. இதில் தினமும் பல்வேறு போட்டிகள், கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் இரண்டாவது நாளான இன்று குற்றாலத்தில் இருந்து ஐந்தருவி செல்லும் சாலையில் உள்ள படகு குழாயில் படகு போட்டி நடைபெற்றது. இதில் நான்கு இருக்கைகள், இரண்டு இருக்கைகள் கொண்ட படகு போட்டி நடத்தப்பட்டது. இந்த போட்டியை மாவட்ட வருவாய் அலுவலர் ஜெயச்சந்திரன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் மிகுந்த ஆர்வத்துடன் இந்த போட்டியில் கலந்து கொண்டு இலக்கை எட்டினர். பின்னர் படகு போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் ஒன்றியம் பெரும்பேர்கண்டிகை ஊராட்சியில் தமிழக அரசின் கலைஞரின் வருமுன் காப்போம் திட்ட மருத்துவ முகாம் ஊராட்சி மன்ற தலைவர் சாவித்திரி சங்கர் தலைமையில் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமில் சிறப்பு அழைப்பாளராக ஒன்றிய குழு பெருந்தலைவர் ஒரத்திக்கண்ணன், அச்சரப்பாக்கம் வட்டார மருத்துவ அலுவலர் சுரேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்த நிலையில் இந்த மருத்துவ முகாமில் அனைத்து வகையான நோய்களுக்கும் சிறப்பு மருத்துவர்கள் மூலம் சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்த மருத்துவ முகாமில் எழுநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சிகிச்சைகளும் மருந்துகளையும் இலவசமாக பெற்றுச் சென்றனர்.